மவுண்ட் எவரெஸ்ட் ஹைக்கிங் போகும்போது நிறைய மலைகளை கடந்து தான் போகணும்.
இருந்து மேல போறதுக்கு முந்நூறு மீட்டர் தாங்க.
மினிமம் ரெண்டரை மணி நேரம் ஆகுங்க. செங்குத்தா உயரமா போகுது.
ஒரு பெரிய சேலஞ்சு தான்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஜோ யாக் இல்லைன்னா மவுண்டன் ஹைக்கிங்கே இல்லைங்க. ஹைக்கிங் போறவங்களுடைய திங்ஸ், மேல உள்ள ரெஸ்டாரண்ட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இந்த ஜோ தான் தூக்கிட்டு வருது. இந்த மவுண்ட் எவரெஸ்ட் ஹைக்கிங் போறதுக்கு பாதையே கிடையாதுங்க. கரடு முரடா இருக்கும். மலை, தண்ணி, பாறை மேல ஏறணும். பல சவால்கள் நிறைந்தது. நம்மளுடைய பர்சனல் பேக்கேஜ் எல்லாமே இந்த ஜோவும் போர்ட்டரும் கொண்டு வரனால நம்ம எந்த விதமான ஹெவி திங்ஸும் தூக்க தேவையில்லை. இந்த ஜோ உருவத்துல ரொம்ப பெருசா இருக்கும், யாக்க காட்டிலும் பசுமாட்டை காட்டிலும். இந்த ஜோவுடைய கொம்பை பாத்தீங்கன்னா அது ஒண்ணு யாக்கு மாதிரியோ அல்லது பசுமாடு மாதிரியோ இருக்கும். இந்த ஜோக்கும் யாக்குக்கும் வாலு புசு புசு புசுன்னு ரோமங்கள் நிறைந்து தர வரைக்கும் இருக்குங்க. இந்த வால் எதற்கு பயன்படுதுன்னா புத்தர் கோயில்லையும் இந்து கோயில்கள்லையும் சாமிய துடைக்கிறதுக்குங்க. இந்த வாலை அவ்வளவு ப்ரீஷியஸா பாக்குறாங்க.